கிளீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய திட்டம் அவருடைய கட்டுநாயக்க தேர்தல் பிரச்சார மேடையில் சொல்லப்பட்டு, பிறகு பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியின் அக்கிராசன உரையில சொல்லப்பட்டு, இப்ப இந்த ப்ரொஜெக்டை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி செயலணியும் அமைக்கப்பட்டுட்டு. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்னா என்ன? இலங்கையில சுற்றாடலை கிளீன் பண்றதும் மரங்களை நடுறதுமா இந்த ப்ரொஜெக்டின் நோக்கம்? இதற்கு பின்னால் இருக்கிற சர்ச்சைகள் என்ன? எதிர்காலத்தில் இருக்க போற சவால்கள் என்ன? இது இலங்கையை சிங்கப்பூர் ஆக்குற மாற்றத்தின் ஆரம்பமா, இல்ல இந்திய அரசாங்கத்தின் மாதிரியான விளம்பர திட்டமா, இல்ல இலங்கையின் எல்லா அரசும் செய்து வந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்டண்டா? எல்லா கேள்விக்கும் விடை தர்ற முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஜனாதிபதி அனுர கருத்துப்படி கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரொஜெக்டின் நோக்கம் இலங்கையை ஆசியான கிளீனஸ்ட் கண்ட்ரியா மாற்றுறது. எப்படி? நாட்டுன பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷனில் தொடங்கி ஆறு, கடற்கரை, பப்ளிக் டாய்லெட், ஏன் பஸ், ட்ரெயின் எல்லாமே சுத்தமாக இருக்கிறத உறுதிப்படுத்துறதோட கிராமங்கள், நகரங்கள் என்று முழு இலங்கையையும் சுத்தமாக்குறது. இலங்கையின கழிவகற்றல், சூழல் பாதுகாப்பு, இலங்கையை சுத்தப்படுத்துறது, இதெல்லாம் தான் இந்த ப்ரொஜெக்டின் மெயின் நோக்கமாக இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையான, வினைத்திறனான, பொறுப்பு மிக்க, ஊழலற்ற முறையில் இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துறதுன்றதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். இதுவே சுற்றுலா சூழலுக்கான மட்டும் இல்லை, ஊழலையும் கிளீன் பண்ணுமென்று நிறைய பேர் நம்புகிறார்கள். இது வந்து அலுவலகங்கள் இருக்கிற ஆட்களை வச்சோ இல்லை கவர்மெண்ட்ல வேலை செய்கிற ஆட்களை மட்டும் செய்ய போறதில்லை. இது தொடர்பாக மக்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களையும் பொறுப்பு மிக்கவர்களாக ஆக்குறதும் இது இன்னொரு முக்கியமான நோக்கம் என்று ஜனாதிபதி சொல்ற. இதுக்காக இப்போதைக்கு ஜனாதிபதியின் ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு. ப்ரொஜெக்ட் எப்படி செய்ய போறோம், என்னெல்லாம் செய்ய போறோம்ன்றதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ற பொறுப்பும் அவர்கள்ட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ப்ரொஜெக்டே இன்னும் தொடங்கல. ஆனால் நிறைய சர்ச்சைகள் இது இந்த ஜனாதிபதி டாஸ்க் ஃபோர்ஸ் அமைத்த நாள்லயே தொடங்கிட்டு. முதலாவது சர்ச்சை, இதுக்கு 18 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 18 பேர் கொண்ட குழுவில் எந்த ஒரு தமிழாலோ முஸ்லீமாலோ இல்லை. ஏற்கனவே இந்த அரசாங்கம் இன மத பேதமற்ற ஆட்சி என்ற பேரில் தமிழ் முஸ்லீம் பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது தான் அமைச்சரவையிலேயே செய்திருக்கு என்று சொல்லி கொண்டு கேட்கல. இந்த குழுவில பிரதிநிதித்துவமே இல்லை. இது பெரும் சர்ச்சையா மாறி இருக்கு. இலங்கையின சுத்தம், சுகாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி கதைக்கிற முடிவெடுக்க போற ஒரு குழுவில எந்த பிரதிநிதியுமே இல்லையண்டா அந்த பிரதேச மக்களோட பிரச்சனை, வாழ்க்கை முறை இதெல்லாம் எப்படி தெரியும்? பிரச்சனையே தெரியாதவங்களால எப்படி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்? அதால அரசாங்கம் இந்த இடங்களை பற்றி கண்டுகொள்ளவே போறதில்லையான கேள்விதான் எல்லாருமே கேட்கிறோண்டா இருக்கு. இந்த குழுவில ராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமான தளபதி என்று முப்படைகள தளபதிகளும் பதில் போலீஸ் மா அதிபரும் இடம்பெற்றிருக்கிறார். அதுதான் அடுத்த சர்ச்சையா இருக்கு. இது மக்களை மையமாக கொண்ட ப்ரொஜெக்டா இல்ல ஆர்மியில பவரை பாவிச்சு செய்ய போற மிலிட்ரி ஆக்ஷனா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்யுது. இதுவரைக்கும் சுற்றுச்சூழல் தொடர்பாக குரல் எழுப்புற யாருமே இந்த குழுவில இல்லை. கழிவகற்றது, ரீசைக்கிளிங் இது தொடர்பான நடைமுறை சிக்கல்களை தெரிந்த யாரும் இருக்கிறதாவும் தெரியல. அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய ஒரு ப்ரொஜெக்டை மேல்மட்டத்திலிருந்து ஆரம்பிக்கிறதுன்றது எந்த வகையில சரி? இந்த குழு என்ன அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கு என்று நிறைய கேள்விகள் எழும்பிக் கொண்டுதான் இருக்கு. இந்த குழு செயற்பட தொடங்கிக்கல இந்த சர்ச்சையில சிலதுக்காவது முடிவு கிடைக்கலாம். ஆனா நீங்க இந்த குழு பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க.
இப்படியான ஒரு ப்ரொஜெக்ட் உலகத்திலேயே முதன் முதலையா இலங்கையில நடக்கிற ப்ரொஜெக்ட் இல்லை. இதே மாதிரி கேம்பெயின் இலங்கைக்கு கிட்ட இருக்கிற இந்தியா, பங்களாதேஷ், சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்லையும் நடந்திருக்கு. அந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் சக்சஸா ஃபெயிலியரான்றதை இங்க நாங்க பார்க்க வேண்டி இருக்கு. 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் ஸ்வச் பாரத் அபியான் என்ற பேர்ல இந்தியா பிரதமர் நரேந்திர மோடியால இந்தியாவை சுத்தப்படுத்துற என்ற பேர்ல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்துக்காக மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துற என்ற பேர்ல எக்கச்சக்கமா காசு செலவழிக்கப்பட்டுச்சு. மேபி நீங்க கூட பார்த்திருக்கலாம், இது தொடர்பான ஆட்கள் எல்லாம் டிவிலேயே போட்டு கொண்டிருந்தாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ், கம்பெனி, ஸ்கூல்ஸ் எல்லாமே ஈடுபடுத்தப்பட்டாலும் இப்ப 10 வருஷத்தை தாண்டியும் இந்த ப்ரொஜெக்டின் பாதி நோக்கம் கூட நிறைவேறல என்றதுதான் உண்மை. இதுக்கு அங்க இருக்கிற நிர்வாக சீர்கேடு, லஞ்ச ஊழல் பிரச்சனை, கல்ச்சரல் டிஃப்ரென்ஸ், ஒழுங்கான இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கல, இப்படி நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணமா இருக்கிறது அங்க இருக்கிற அதிகளவான சனத்தொகை தான். அப்படி பார்த்தா அந்த பிரச்சனை இலங்கைக்கு இல்லை. பங்களாதேஷ்ல கிளீன் அண்ட் கிரீன் பங்களாதேஷ் என்ற பெயர்ல ஆரம்பிக்கப்பட்டுச்சு. முக்கியமான நகரங்கள்ல சில மாற்றங்கள் நடந்தாலும் அங்க ஏற்பட்ட அரசியல் பிரச்சனைகளால இந்த திட்டம் பற்றின கவனம் குறைஞ்சிட்டு. ஆனா இங்கதான் சிங்கப்பூர்ல வெற்றி கதையை நாங்க சொல்லி ஆகணும். இலங்கை என்ன கனவா இருக்கிறதே இலங்கையை சிங்கப்பூரா மாற்றணும்ன்றதான். சுத்தத்துக்கே முன்மாதிரியா மாடர்னைஸ்டா இருக்கிற இந்த சிங்கப்பூர் ஆரம்பத்திலேயே இப்படி இருந்த நாடாண்டா இல்ல. தெருவெல்லாம் குப்பையா இருந்த ஒரு மீனவ கிராமமா இருந்ததுதான் சிங்கப்பூர். எல்லா நாடும் நடைமுறைப்படுத்த கஷ்டப்பட்ட இந்த சுற்றுச்சூழல் சுத்தத்தை சிங்கப்பூர் சக்சஸ்ஃபுல்லா நடைமுறைப்படுத்த முடிஞ்சதுண்டா அதுக்கு முக்கியமான காரணம் அங்க இருந்த ஸ்ட்ரிக்டான ரூல்ஸும் அதிகப்படியான ஃபைன்ஸும் தான். அதோட கழிவகற்றல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல செலவழிச்சது மட்டும் இல்லாம ஒழுங்கான அரச நிர்வாகத்திலையும் சிங்கப்பூர் ஃபோக்கஸ் பண்ணிச்சு. இதை ஆரம்பத்துல மக்கள் எதிர்த்துச்சிருந்தாங்க. ஆனா பிறகு சுத்தமா இருக்கிறது தான் தங்களோட பெருமைக்குரிய அடையாளமாவே மாறினதால மக்கள் வந்து இப்ப தங்களோட வாழ்க்கை முறையாவே இதை மாற்றிச்சினோம். இது மட்டும் இல்லாம அந்த ப்ரொஜெக்ட் தொடங்கின காலத்திலேயே அங்க படிச்ச மாணவர்களுக்கெல்லாம் பொது இடங்களை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை பற்றி படிப்பிக்கவும் தொடங்கிட்டோம். அதால அது ஒரு வாழ்க்கை முறையாவே மாற்றுறது பெரிய கஷ்டமான பிரச்சனையா இருக்கல. இப்ப நாங்க இந்த நாடுகள்ல இருந்து நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன, ஆனா இலங்கைக்கு இருக்கிற சவால்கள் என்ன என்றதை பார்த்தாகணும். இலங்கைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இலங்கையின் மக்கள் நாங்கள் விரும்பின இடத்துல எல்லாம் குப்பை போட்டு பழகிட்டோம். ரோட், பஸ், ட்ரெயின், கடற்கரை, பீச், பார்க்கண்டு எதையுமே விட்டு வச்சதில்லை. குப்பை தொட்டி இருந்தாலே அதை சுத்தி போட்டுட்டு போற ஆட்கள் தான் இங்க கூட. ஒவ்வொரு ஊர்லயும் இரவோடு இரவா ரோட்ல கொண்டு வந்து வீட்டு குப்பையை போட்டுட்டு போற ஆட்கள் எத்தனை பேர். குப்பை போடுறது மட்டும் இல்ல, நினைக்கிற இடத்துல எல்லாம் துப்புறது, ஓடுற பஸ்ல இருந்தே வெற்றிலையை சப்பி துப்புறது, இதெல்லாம் இங்க வழக்கமாவே போயிட்டு. பப்ளிக் வாஷ்ரூமை யூஸ் பண்றதுன்றதை நினைச்சு கூட பார்க்கலாது. ஏன் ட்ரெயின்ல, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பப்ளிக் டாய்லெட்ஸும் அப்படித்தான். அடுத்தது எங்களோட வாழ்க்கையில இருந்தே பிரிக்கலாததா மாறி போன பொலித்தீனும் பிளாஸ்டிக்கும், இதெல்லாம் ஒரு நாள்ல மாறப்போற விஷயமா. இலங்கையில முக்கியமான நகரங்கள்லேயே ஒழுங்கான கழிவகற்ற முறையோ வசதிகளோ இல்லை. அப்படி இருக்க ரீசைக்கிளிங் அது இதண்டு மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பற்றி சொல்லவே தேவையில்லை. ஒழுங்கா திட்டமிடப்படாத வீதிகள், குடியிருப்புகள் என்று எக்கச்சக்கமான சிக்கல் இங்க இருக்கு. ஒவ்வொரு அரச நிர்வாகத்திலையும் மலிந்து போய் கிடக்கிற ஊழல், இதையெல்லாம் நடைமுறைப்படுத்த இடம் தருமான்றது அடுத்த பிரச்சனை.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாநகர சபையின் பொறுப்பில் இருக்கிற இல்லை பிரதேச சபைகள பொறுப்புகளில் இருக்கிற குப்பைகளை அகற்றுறதும் வீதியின சுத்தத்தை பண்ணுறதும் எப்படி இருக்குன்றதை பார்க்கவே இதில் இருக்கிற சவால்கள் விளங்கும். அதுக்கண்டு குறிப்பிட்ட ஒரு நாளை ஒதுக்கினாலும் அந்த நாளில் குப்பை அள்ளுறது நடக்கிறதில்லை. அப்படியே அள்ள வந்தாலும் சில சுத்தப்படுத்துகிற ஊழியர்கள் வீடுகளில் காசு கட்டு அங்கே காசை கொடுத்தா மட்டும்தான் அள்ளுறது. வீதியில குப்பை குவிந்து கிடந்தாலும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காம கண்டுகொள்ளாம விடுறது. முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸாக இருக்கிற இடங்கள்லேயே குப்பையா இருக்கிறது, அதை யாருமே கவனிக்காம விடுறது. இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதுவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்கு முதல் வந்த ஜனாதிபதிகள் இலங்கையை சுத்தப்படுத்துறதுக்கான திட்டங்களை கொண்டு வராம ஒன்றும் இல்லை. சந்திரிகா அம்மையாரே ஹெக்டேர் கோப்பை கடுவ ப்ரோக்ராம் என்ற பேரில் நேச்சுரல் ரிசோர்சஸை பாதுகாக்கணும் என்ற மாதிரியான ஒரு திட்டத்தை செய்திருந்தார். பிறகு மஹிந்த ராஜபக்ச கிரீன் ஸ்ரீலங்கான்ற பேரில் என்விரான்மெண்டல் பொல்யூஷன், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இது தொடர்பாக எல்லாம் ப்ரொஜெக்டை கொண்டு வந்திருந்தேன். கோத்தபாய ராஜபக்ச கிளீன் அண்ட் கிரீன் ஸ்ரீலங்கான்ற பேரில் பிளாஸ்டிக் பொல்யூஷன் நிப்பாட்டணும், காடழிப்பு இது தொடர்பான ப்ரொஜெக்ட் கொண்டு வந்திருந்தேன். இப்படி இந்த ப்ரொஜெக்ட் எல்லாமே நடைமுறையில் உண்மையாக வெற்றி அளிக்காம போனதுக்கு காரணம் மக்களுக்கு அது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படையில. அடுத்தது இந்த சிஸ்டத்துல இருக்கிற லஞ்ச ஊழல் பிரச்சனை. இப்போ இதே நேரம் நாங்கள் இந்தியாவிட்ட இருந்தும் சிங்கப்பூர்கிட்ட இருந்தும் நாங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, அங்கே மக்களோட மனநிலை மாறாமல் இல்லாட்டிக்கு அரச நிர்வாகத்தில் இருக்கிற லஞ்ச ஊழல் ஒழிக்கப்படாமல் இப்படியான திட்டங்கள் சாத்தியப்படாது. இதில் இதெல்லாமே கவனம் செலுத்தாமல் கிளீன் ஸ்ரீலங்காவும் சாத்தியம் இல்லாத ஒன்றுதான். இலங்கைக்கு இருக்கிற அடுத்த இன்னொரு சிக்கல் என்னன்னு தெரியுமா? அது வந்து இலங்கையின பொருளாதார நிலைமை. இப்போ இருக்கிற நிலைமையில இது இலங்கைக்கு தேவையான்னு நிறைய பேர் சொன்னாலும் உலக வங்கி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு உதவி செய்வோம்னு சொல்லியிருக்கிறதா ஜனாதிபதி சொல்றேன். அது கொஞ்சம் நம்பிக்கையே தருது. டூரிஸ்ட் பிளேஸா இருக்கிற இல்லாட்டிக்கு சுற்றுலாத்துறை தான் முக்கியமான வருமானமாக கொண்டிருக்கிற இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளை கவரணுமெண்டா இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தேவையான ஒன்றுதான். ஏனெண்டா ஏற்கனவே பப்ளிக் டாய்லெட்டாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு டூரிஸ்ட் பிளேசஸாக இருக்கட்டும், இல்லை அவைய பயணிக்கிற இந்த பஸ், ட்ரெயின் இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாமே சுத்தமாக இல்லை என்ற முறைப்பாடுகள் காலங்காலமாக இருந்தோண்டு வருது. அப்போ அதை நிவர்த்தி செய்தால் வார டூரிஸ்ட் எண்ணிக்கை வந்து கூடும், அது இலங்கைக்கு வருமானத்தை கூட்டும். அது மட்டும் இல்லாமல் இளைஞரா நாங்களும் வந்து எங்களோட வாழ்க்கைக்கும் சரி எங்களோட எதிர்கால சந்ததிக்கும் சரி இப்படி ஒன்று செய்யறது நல்ல விஷயம்தான். அது வந்து எங்களுக்கும் இப்போ சிங்கப்பூர் ஆட்கள் வந்து எப்படி அதை ஒரு தங்களோட பெருமையை பார்க்கணுமோ அது எங்களுக்கும் ஒரு பெருமையாக மாறும். அதால இந்த திட்டம் அத்தியாவசியமான ஒன்று தான், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆனா இதுல இருக்கிற சர்ச்சைகள் சவால் தொடர்பாக அரசாங்கம் இப்பவே கவனம் செலுத்தி ஆகணும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற வழக்கமான இந்த உள்ளூராட்சி சபைகள் திட்டங்கள் வந்து அந்த நடவடிக்கைகளில் என்ன பிரச்சனை இருக்குன்றதை முதல்ல கவனம் செலுத்தணும். இந்த திட்டத்துக்கான பிளான்ல சாதாரண மக்கள் கருத்துக்கள்ல இருந்து இது தொடர்பான செயற்பாட்டாளர்களாக இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்களாக இருக்கட்டும், இது தொடர்பாக கவனம் செலுத்துகிற கம்பெனிகளாக இருக்கட்டும், எல்லாற்ற கருத்துமே இங்கே எடுத்துக்கொள்ளப்படும். இந்த குழுவுக்கு ஜனாதிபதியின் வர்த்தமானி அறிவிப்படியும் இதெல்லாமே செய்ய சொல்லி இருக்கிறதா தான் அதில் சொல்லப்படுது.
அவைகள் இனி என்ன செய்ய போயினோம், அவை முன்வைக்க போற திட்ட வரைவு எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்கணும். இந்த திட்டம் வளமையான ஒரு அரசியல் ப்ரொமிஸா இல்லாம நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்யணும்ன்றதுதான் எல்லா எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.